சரி
சின்ன இதுலேயே பற்ற வச்சிடவா?
ம் ஆமாம், சின்னதில் தான் வைக்கணும்.
ஓகே, முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அடுப்பு சட்டியை வச்சாச்சு. எண்ணெய் கோல்டு வின்னர் எண்ணெய் அப்படின்னு தான் எல்லார்ட்டையும் சொல்லுவோம். ரேஷன் கடை பாமாயில். ஏம்மா எண்ணெய் எவ்வளோ அளவுமா ஊற்றணும்?
ஊற்றுங்க ஊற்றுங்க.
இவ்வளோ ஓகேயா?
கூட கொஞ்சம் ஊத்து. போதும் போதும் போதும்
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாமாயில்னாலும் ஊற்றலாம், கோல்டு வின்னர்னாலும் ஊற்றலாம், கடலை எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். எங்கள் அம்மா வேலை பார்க்குறதான் கடலை எண்ணெய் மில்லு, ஆனால் ஊற்றுறதெல்லாம் பாமாயில். ஏம்மா இது கோல்டு வின்னராம்மா?
ஆமாம்.
தெய்வத்தாய் வீடியோவில் தெரியணுன்னே வேணும்னே உள்ளுக்குள்ளே வருது பாரு. எல்லாம் மூவன். இந்த யானை குட்டிங்களுக்கு இன்னைக்கு அசால்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு நம்மளே அட்டாக் பண்ணுறாங்க.
மூவன் ஆவன் கேட்குறா.
ஐயோ, நம்ம குடும்ப பாஷையை கொஞ்சம் அப்பப்போ வீடியோக்குள்ளே கொண்டு வந்துட்டேன், அதுக்கு மன்னிக்கணும். மன்னிச்சு. ஒரு தடவை பார்ப்பேன், ரெண்டு தடவை பார்ப்பேன், மூணாவது தடவை.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
சரி, இப்போ அதுக்கப்புறம் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கணுமா இல்லை கடுகன்?
கடுகு.
கடுகன் எடுங்க. கடுகன் நம்ம வந்துட்டு பெரிய செஃப்பு, நம்ம கிச்சனில் மட்டும்தான் நிற்கணும். கொஞ்சம் அந்த பாயில் எடுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டாமா? முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அப்புறமாட்டி சட்டியை வைக்கணும், அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடுகை போட்டுக்கோங்க. கடுகு அப்படி மொறு மொறுன்னு கடுகு வரைச்சில. எம்மா அந்த இதை எடுத்துகிட்டு வாங்கம்மா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்து அதை உள்ளே போட்டு கொஞ்சம் தெறிக்கும், மூஞ்செல்லாம் தள்ளி வச்சுக்கணும், மூஞ்சில் போட்டுடலாம். நீ போடு. இதெல்லாம் மூஞ்சில் வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிற ஆளை வச்சு செஞ்சுக்கணும், நம்ம எதுலையும் மாட்டிக்க கூடாது. போட்டாச்சா? அடுத்து
நெக்ஸ்ட்டு
தாளிச்சு.
வெங்காயம்.
அம்மா இவனை இஞ்சி பெயிண்ட் பூஸ்ட்டை நல்லா தாளிச்சுட்டா கொப்பன் தெரிக்கிறான்.
கருகட்டு சிவப்பாகட்டும்.
அப்படியா? தெருக்கி. எப்பா பரவாயில்லையே, எங்கள் மம்மி கொஞ்சம் நிறையவே தெரிஞ்சு வச்சிருக்கு.
மைசூமா ஒரு
வாசம் தூக்கலாக இருக்கு.
போதும்னு நினைக்கேன்.
எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கிட்டு வாழ.
அப்படியா? வீடியோவில் ரொம்ப நேரம் தெரியணுன்றதுக்காகவே உள்ள கொள்ளக்க வரான். ஏடி ஓட வச்சேன். நம்ம அப்படிதான். இதுலையும் ஏதாவது பண்ணுவோமா? சீனியை வேணால் அள்ளி போட்டுருவோமா உப்புக்கு பதிலாக?
எல்லாத்தையும் அதாவது கவர்ல வச்சு உள்ள வை.
ஆனால் இவ்வளோ குழம்பையும் வம்பாக்குனா அவ்வளோதான், எங்கள் அம்மா பயங்கர கோபமாயிரும். அம்மா நல்லா கொஞ்சம் செந்நிறமாக மாறிடுச்சு.
அடுத்து வெங்காயம் போடு.
வெங்காயம் யானைக்குட்டி. எங்கள் வீட்டில் யானை வளர்க்கும்.
எனக்கு ராஜாவானா
யானையை காட்டவா? தங்கச்சி இங்கே வாடா செல்லம், இங்கே வா செல்லக்குட்டி.
என்ன யானை குட்டி சொன்ன?
அது ஒன்றும் சொல்ல, இங்கே வா, நீ உள்ளக்க வா, கொஞ்சம் இதை கொஞ்சம் பாரு, கொஞ்சம் பாரு தங்கச்சி. யானைக்குட்டி இப்போ எதுக்கு தெரியுமா காலில் இருந்து வீடியோக்குள்ளே வராமல் இப்போ வாரா?
கிண்டணும்.
ஏன்னா கொஞ்சம் குளிச்சுட்டான், நம்மளை வேலையெல்லாம் பார்க்க வச்சுட்டு கொஞ்சம் இது ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக போட்டான். அதனால மேடம் இப்போ உள்ளுக்குள்ளே வராங்க, இல்லைன்னா வந்திருக்க மாட்டான்.
தக்காளி போடு, தக்காளி போடு, தக்காளி போடு.
இந்தா போட்டுரும். சந்தனம்னு சொல்லாதீங்க, சாண்டல். ஓகே, இந்த வெங்காயத்தையும் போடு மொத்தமாக.
தீ யார் கொடுத்து தூக்கி இதுக்குள்ள போட்டா சிங்குக்குள்ள
நான் தாம்மா போட்டேன்.
எதுக்கு?
அண்ணே ஒரு கால் கால்.
ஹலோ.
தெய்வத்தாய், இப்போ உருளைக்கிழங்கும் போட்டாச்சு, தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு உருளைக்கிழங்கையும் அப்படி போட்டு வதக்கிட்டே இருக்கணுமா?
வதக்கிட்டு
எதை போடணும்?
மசால் இது வேணா காரத்துக்கு.
மசாலா. ஓகே ஓகே ஓகே, சரிங்க தெய்வம், போட்டுரும். வைக்கட்டா? ஐயோ வைக்கட்டான்னு ஃபோனில் கேட்குற மாதிரி கேட்குறேன். காதை மூடிக்கோங்க, காதை மூடிக்கோங்க. இப்போவே அலர்ட் பண்ணிட்டேன், காதை மூடிக்கோங்க.
என்னதாவோ செஞ்சு புட்டோம்.
என்ன அரையலை?
சுவிட்சு போடல எரும மாடு.
ஐயோ சாரி சாரி சாரி. இப்போ இனிமேல் காதை மூடுங்க. என்ன?
இதெல்லாம் ஓட விட்டுருவாங்க அவ்வளோ.
1 2 3 4.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
ஏதோ
கண்ணாடி சார் அது. நம்ம முடிஞ்சா அப்படி இருக்கு.
எப்படி மிக்சியெல்லாம் அரைப்பேன், எல்லாமே நமக்கு தெரியும். எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, இந்த வீடியோவை பார்த்து ஏதாவது கேர்ள்ஸ் வந்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி ஏதாச்சும் ஒருத்தங்க வந்துட்டு எனக்கு பொண்ணு கொடுக்கலான்னு முன்னு வந்துடக்கூடாது. அதான் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா எல்லா ஒர்க்கும் பார்க்க, ஐயோ
அண்ணன்னு பார்க்க மாட்டேனே இப்படி அவ்வளவுதான்.
குடும்பம் கொலவெறியாக மாறுது, வேண்டாம். சரி, இதில் எப்படி இதுக்கு மேலே அரைக்கணுமா?
அதை காமிங்க நல்லா மறைய.
மையனா அரைக்கணுமா?
ஆமாம், தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைங்க.
எப்படி அரைக்கணும்னு நீங்கள் சொன்னால் போதும், நம்ம பார்த்துக்குவோம். நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நம்மள எல்லாம் அரைக்கும். மசாலா ஊற்றணும், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டாச்சு. இது மசாலா, தேங்காவும் அரைச்சாச்சு. அந்த தேங்காய்க்குள்ளே என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணீங்க? தேங்காய்க்குள்ளே என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க தெரியாதா? ஐயோ, நான் நினைக்கிறேன் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி சக்தி ஜாஸ்தி உண்டு. அது என்ன படம்? ஒருத்தன் மோந்து பார்த்தே நிறையா இது பண்ணுவானே. அருவம் படத்தில் வர ஹீரோ மாதிரி. இந்த தேங்காயில் எந்த கலப்படமும் இல்லை, இது சுத்தமான தேங்காய், இயற்கையான தேங்காய். இது கூட நான் நினைக்கிறேன் கொஞ்சம் சீரகம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல, அப்படிதான் தெரியுது. சீரகமும் தேங்காவும் ஸ்மெல் வந்தாப்புல இருக்குது. இதை நல்லா கழுவி ஊற்றணுமா அந்த மசாலாவை?
என்னது?
இந்த மசாலாவை.
ஆமாம், நல்லா இது ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க.
ஐயோ சாரி சாரி சாரி.
இதுக்கும் தேவை இருக்கும்.
அப்படியா?
ம்,
சரி, எப்படி அங்கே தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவை தானே?
அது அதுக்கப்புறம் அதுக்கு ஊற்றுறீங்களா ஊற்றவா?
ஊற்று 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 ஊற்று. நம்ம பக்கத்தில் நிற்கச்சுன்னா நீ என்னன்னாலும் பண்ணலாம், தப்பு இல்லை. இந்த ஒரு விஷயம் பண்ணுறதை பார்த்துட்டு இவங்க தான் நிறையா வேலை பார்த்துருப்பாங்களோன்னு நினைக்க வேணாம். முழுக்க முழுக்க இது என்னோட உழைப்பு, நான் கஷ்டப்பட்டு உழைச்ச என்னோட உழைப்பு. சரியா? மாப்பிள ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஹலோ, இது குழம்புலாம் ரெடி ஆகிட்டுருக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எல்லாத்தையும் வச்சாச்சு. இன்னும் அது கொஞ்சம் கொதிச்சிருச்சுன்னா ஓகே. எங்கள் மம்மி தான் வந்துட்டு உப்புலாம் போட்டாங்க. ஸோ போயிட்டுருக்குது ப்ராசஸ்ஸு. இது என்ன? ஆமாம்,
குழம்பு என்ன கண்டிஷன்ல இருக்கு இப்போ சொல்லு பாப்போம்.
இப்போ குழம்பு வந்துட்டு கொதிநிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. சயின்ஸ் தெரியுமாம்மா உனக்கு? சயின்ஸ் தெரியுமா?
ஹே, நான் எல்கேஜியே 10 வருஷம் படித்தேன், எனக்குலாம் தெரியுமா?
கொதிநிலைன்னா என்னன்னு தெரியுமா? அது எல்லாருக்கும் தெரியும்.
சரி, இவ்வளோ வாய் பேசுறல, பெரிய கவிஞன் மாதிரி பேசுறேன், எனக்கு ஒரு கவிதை சொல்லு பாப்போம்.
உனக்கு என்னடா கவிதை சொல்ல? உனக்காகவா?
ம், பாரு கம்மல் கூட போடாம எவ்வளோ அழகா இருக்கு.
உனக்காக கவிதை சரி சொல்கிறேன்.
இல்லை என்னடா நான் ரொம்ப கருப்பா தர்றேனா?
நானே ஆள் கொஞ்சம் முக்கியம் தான் தெரியுதேன்.
ஒரு லைட்டு தரல இங்கிட்டு இப்படி இப்படி.
இதுவா? இப்போ கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும்ல.
ம், தானே எங்கண்ணா
எப்படி இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்க நிறையா பேர் ட்வின்ஸ் மாதிரி இருக்கோம்னு சொல்லுவாங்க. இவளை நிறையா பேர் ஆம்பளை பையன் மாதிரியே இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. என்னையும் யாரும் பொண்ணு மாதிரி இருக்குன்னு சொன்னால் கிடையாது. ஏன்னா நான் ஒரு சிங்கம், அதனால் யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க.
இன்னைக்கே தெரியும் உங்களுக்கு, வீடியோ பாருங்க.
சிங்கம் தெரியும்ல, லிட்டில் சிங்கம்.
இதெல்லாம் எடிட் பண்ணிடு, நல்லாவே இல்லை.
அப்புறம் வந்துட்டு சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம் எங்கள் கதையை.
ம், சரி கவிதை சொல்லு, கவிதை.
அப்புறம் கவிதை தானே.
ம்,
நீ நடந்தால் அதிர்ந்திடும் பூமி, நீ தான் என் தங்கச்சி சாமி, நீ இருக்க.
பாலாவோட தம்பின்னு நினைப்போம் மனசுல.
நான் அப்படிலாம் எதுவும் குக் வித் கோமாளிலாம் பார்க்கறது இல்லை. இதுக்கு முன்னாடி காமெடி பார்த்துருக்கேன், பார்த்ததில்ல. சரி நான் கவிதை சொல்கிறேன். நீ நடந்தால் அதிர்ந்திடும் பூமி, நீ தான் என் தங்கச்சி சாமி, நீ இருக்க யானை போல கருப்பா, நீ ஆக மாட்ட யானை போல கருப்பா.
இரு இரு, எடுத்துறேன்.
அந்த உலக்கு ரைட்டு.
அம்மே காப்பாத்துங்க
ஒரு அண்ணன் காக்க மாட்டேன், ஒரு அடிதான், அவ்வளவுதான் பாத்துக்கோ.
அம்மானு.
பிரேமா எனக்கெல்லாம் கவிதை சொல்றானே
சரி சரி சரி
சரி, அப்போ
எங்க அண்ணன்.
சரி,
எனக்கு
உனக்காக சொல்லணும்னா கவிதை.
ஒன் தாலி டோட்டல் லைஃப் காலி.
உனக்காக ஒரு கவிதை சூப்பராக சொல்கிறேன்.
நீங்க ரொம்ப ரொம்ப தப்பா பிகரா இருக்கீங்க.
காக்கான்னு காக்கா வெளியில கத்தும், நீ வீட்டுக்குள்ள கத்துவ. பிரேம்ஜி வந்துட்டு நான் வேலை செஞ்சு கலைச்சதுனால எனக்காக நன்னாரி சர்பத் போட்டுட்டு இருக்கா. நானே போட்டிருப்பேன் அதையும், சும்மா நாங்கள் அப்படி பேசிகிட்டு இருந்தோம்.
அந்த தவறான முடிவு பிரேமா என்னைக்குமே வாழ்க்கையில எடுக்க மாட்டா. அவ யாருக்காக போடுறான்னு அவளுக்கு தான், அவள்கிட்ட தான் கேட்கணும். யாருக்கு போடுற பிரேமா?
எனக்கு தான்.
இதுல இருந்தே தெரியுதா இது ஒரு செல்ஃபிஸ்ன்னு. இது வர்றது வயசு குட்டன் மூவன் டுமாங்கி டுக்லன். ஐயோ இந்த குடும்ப பாசனை என்னை விட்டு போக மாட்டேங்குது. இந்த குடும்ப பாசை குடும்ப பாசன்றாங்களா?
இதுலயே 5 நிமிஷம் வீடியோ பாதி போயிடும்.
ஆமாடா, 3.5.
இதுவே 5 நிமிஷம் ஓடிட்டு இதெல்லாம் எடிட் பண்ணி சும்மா ஓட விட்டுரு.
சரி 3.5 நிமிஷம் போயிட்டு. சரி ரைட்டு, ஓட விட்டுருவோம், ஓட ஓட தெறிக்க தெறிக்க விட்டுருவோம்.
என்னடா நான் உன்ன உன் கூட நிற்கும் போது ரொம்ப கருப்பத்துறேன்.
என்ன இப்போ கலரானவங்க கூட நிற்கச்சுல கருப்பாக தான் தெரியுதே. இந்த வந்துட்டா பார்க்க ஆம்பளை பையன் மணியே இருக்கால்ல. முட்டையை உடச்சி ஊற்றிட வேண்டிதான். குழம்பு ஓரளவு கொதிச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் கொதிச்சிருச்சு. எங்கள் அம்மா முட்டையை உடச்சி ஊற்ற சொன்னாங்க. நாங்கள் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மணி வைப்பாங்க. ஒவ்வொருத்தங்க அப்படியே முட்டையை தனியாக அவிச்சு உரித்து உள்ளக்க போட்டுக்குவாங்க, இல்லை தனியாக வச்சுக்குவாங்க. நாங்கள் உடச்சே உள்ளக்க விட்ருவோம். இதே மாதிரி நிறைய வீட்டில் பண்ணுவாங்க. ஸோ உடச்சி தான் ஊற்ற போகிறோம். ஓகேவா?
எங்க எனக்கு இது எனக்கு காமி, இது என்னை தூக்கி காமி.
பிரியா இவளுக்கு காட்டாத பிரியா, பிரியா இவளுக்கு காட்டாத, நீ இவன் கேட்டு பண்ணுவான் பிரியா.
ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
இதில் ஊற்ற, இதில் ஊற்றிடுமா?
சும்மா
இவன் கிண்ட வருங்க லக்கு லக்கு.
இறைவா என் தங்கச்சிக்காக ஒரே ஒரு காரியம் பண்ணுங்க இறைவா. ஒரு 3 முட்டை ஒன்றா சேர்ந்து ஒரே முட்டையாக அவளுக்கு போகணும் இறைவா. அவள் இன்னும் யானை குட்டி மணி அவள் ஆகணும். அதுக்கு நீங்கள் தான் இறைவா ஆசீர்வாதம் பண்ணணும். இறைவா ஆசீர்வாதம் பண்ணுங்க இறைவா. இந்த யானை குட்டி மேலும் மேலும் பெருத்து பெருத்து போகிறதுக்கு நீங்கள் அருள் பண்ணுங்க சாமி.
நல்லவங்களுக்கு நல்ல புத்தி தான் என்னைக்கும் இருக்கும் தெரியுமா?
நான் நல்லவன், அதனால தான் நீ நல்லா யானைக்குட்டி மாதிரி ஆகணும்னு சொல்கிறேன். நீ மெலிஞ்சு போனான்னா கொரோனா வரும் தங்கச்சி. நல்லா குண்டு குண்டு ஆரோக்கியமாக இருண்ணே. நான் சொல்கிறது சரிதானே? சூப்பரான முட்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. முட்டைலாம் செம்மையான ரெடி ஆகிட்டு. யாரும் கண்ணு போட்டுறாதீங்க, வயிறு வலிச்சதுன்னா செம்மையாக திட்டுவேன். சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். டாடி ஆறுமுகமாக மாறிட வேண்டிதான். வீடியோ பயங்கரமாக இருக்கும். Okay, bye bye. இப்படி போட்டதும் ஓட்டு போடுங்கன்னு நினச்சிறாங்க. அவள் அதை காட்டுறா, நான் இதை காட்டுறேன்.
Bye bye.
நாங்கள் சும்மா தான் நான் இப்படி காட்டினேன், அவள் சும்மா தான் அப்படி காட்டினா, வேற எந்த இதுவும் கிடையாது.
எப்படி
சரி, ஓகே.
Bye bye.
Be happy.